அனைவருக்கும் வணக்கம். பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை உங்கள் காலண்டர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்குன்னு பார்க்குறீங்களா? புரட்சி தமிழர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பொள்ளாச்சி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட திருவள்ளுவர் திடலுக்கு மாலை நான்கு மணி அளவில் வரக்கூடாது. எதுக்கு வராருன்னு பார்த்தீங்களா? புரட்சி பயணத்தின் ஒரு பயணமாக பொள்ளாச்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி பிரச்சாரம் மேற்கொள்ள வருகிறார். அவர் வர்றப்ப நீங்கள் கண்டிப்பாக வரணும். ஏன் தெரியுங்களா? பொள்ளாச்சிக்கு மட்டுமில்லை, பொள்ளாச்சி சுற்று வட்டார பகுதிகளான பல கிராமங்களுக்கு, பல தொகுதிகளுக்கு பல நலத்திட்டங்கள் வழங்கியுள்ளார். அதில் சிலதை மட்டும் நம்ம பார்ப்போம், முக்கியமானதை பார்ப்போங்க. எல்லாம் அதாவது ஒரு கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி சுதந்திரம் அடைந்து எழுபது ஆண்டில் பொள்ளாச்சிக்கு இல்லை. பொள்ளாச்சி பிரி பொள்ளாச்சியோட கோட்டத்தில் தான் திருப்பூரே இருந்துச்சு. அப்பேற்பட்ட பொள்ளாச்சி கல்லூரியில் அதை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அரசு மருத்துவமனையில் புறநோயாளிகள் பிரிவுன்னு அதுக்கு ஒரு பில்டிங் மற்றும் தாய்சேய் நல விடுதின்னு அதுக்கு ஒரு பில்டிங் கொண்டு வந்தார். அது இல்லாமல் அங்கே ஒன்று இங்கே ஒன்று அந்த கோர்ட்டை ஒருங்கிணைந்த நீதிமன்றமாக சிடிசி மேட்டில் கட்டி கொடுத்துருக்கிறார். அந்த கட்டி கொடுத்ததை இன்னும் திருப்பில் நடத்தாமல் கோபாலு கோபாலுங்கிற ஒருத்தர் வந்து ஒரு நாலு வருஷமாக பெயிண்ட் அடிக்கிறாரு. இன்னும் ஒரு வருஷம் அடிப்பாங்க, அப்புறம் ஐயா எடப்பாடியார் வந்து அதை திறந்துருவார். அதே மாதிரி மேற்கு புறவழிச்சாலை நம்ம கொண்டு வந்து எல்லா சர்வேவெல்லாம் முடிஞ்சு இந்த பிளான்லாம் முடிஞ்சு நான்கு வருஷமாக கிடப்புல அதிருப்தியின் பேரில் போட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடக்குது. அதே மாதிரி பொள்ளாச்சியிலேருந்து அனைத்து சாலைகளும் நான்கு வழிச்சாலையாக்கப்பட்டுள்ளது. ஒரு சாலை தான் ஒரு பொருளாதாரத்தை மேம்படுது. தென்னை நகரத்துக்கு கண்டெய்னர் லாரி வந்துட்டு போகிறதுக்கு அருமையான நான்கு வழிச்சாலை போட்டு கொடுத்துருக்கிறார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா குடிமராமத்து திட்டத்தில் தேவம்பாடி வளர்ச்சி குளத்தை தூர்வாரி இப்போ வந்து நீர் நிரம்பி கடல் போல் காட்சி அளிக்கிறது. நிலத்தடி நீர் மட்டம் வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் கொஞ்சம் இருந்துச்சு, இப்போ நிலத்தடி நீர் மட்டுமே அங்கே பிரச்சனையே கிடையாது. அது மாதிரி கோரையாறில் பல தடுப்பணைகள், இது மாதிரி சின்ன சின்ன ஆறுகள் ஓடைகளில் தடுப்பணைகள். ஆனைமலை நீராறு பிரச்சனைக்கு காமராஜர் அரசுக்கு பிறகு ஒரு ஒரு முதலமைச்சர் போய் முன்னொரு முதலமைச்சர் சந்திக்கிறாருன்னா இது ஐயா எடப்பாடியார் மட்டும்தான். இந்த மாதிரி பல திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். அவர் வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி கட்டில் அமர்வார். பொள்ளாச்சிக்கு பல பல சேவைகளை செய்வார். இன்னும் நிறையா பொள்ளாச்சி நம்ம என்னென்ன எதிர்பார்க்குறோமோ அதையெல்லாம் தாண்டி அவர் செய்து கொடுப்பார். எனவே நீங்கள் அவர் புரட்சி பயணத்தில் ஒரு நபராக கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.